வணக்கம் மாணவர்களே, டிரான்சிஸ்டரின் அமைப்பும் அதன் முடிவிடங்களும் தொடர்பாக சென்ற அலகிலே நாம் கற்றிருந்தோம். இந்த அலகிலே நாம் டிரான்சிஸ்டர் எவ்வாறு தொழிற்படுகிறது என்பது தொடர்பான ஒரு வகையான அதன் தொழிற்பாடாகிய ஆழி தொழிற்பாடு தொடர்பாக இங்கு நாம் கற்க இருக்கிறோம். இங்கே உங்கள் முன்னால் ஒரு சுற்று வரைபடம் காட்டப்படுகிறது. இது ஒரு தேவையின் நிமித்தம் அமைக்கப்பட்ட ஒரு சுற்றாக நீங்கள் காணலாம். அதாவது ஒரு பூச்சாடிக்கு நீர் வற்றிவிட்டது அல்லது அந்த மண்ணிலே நீர் இல்லாத நிலை காணப்படும் போது அங்கு ஒரு LED ஆகிய ஒரு காட்டி விளக்கு ஒளிரத்தக்க வகையிலே இச்சுற்றொன்று அமைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் இங்கே காணலாம். இவ் LED ஒளிர்வதன் அடிப்படையில் நீங்கள் இச்சாடி தாவரத்திற்கு நீர் ஊற்ற வேண்டும் என்ற சமிக்கையை பெற்றுக்கொள்வீர்கள். அவ்வாறெனின் எவ்வாறு இதன் தொழிற்பாடு அமைகிறது என்ற வினா உங்கள் மத்தியிலே ஏற்படக்கூடும். வாருங்கள், இதன் தொழிற்பாடு எவ்வாறு அமைகிறது என்பது தொடர்பாக நாம் ஆராய்வோம். இத்தொழிற்பாட்டை நாம் ஆராய்வதற்காக டிரான்சிஸ்டரின் கோடலாக்கம், டிரான்சிஸ்டர் எவ்வாறு ஒரு ஆழியாக தொழிற்படுகிறது என்பவை தொடர்பாக நாம் கற்றுக்கொள்வோம். டிரான்சிஸ்டரின் அடிப்படை தொழிற்பாடாக நோக்குவோமாயின் டிரான்சிஸ்டரிலே பிரதானமாக இரண்டு வகையான டிரான்சிஸ்டர்கள் உண்டு என நாம் கற்றிருக்கிறோம். ஒன்று PNP வகை டிரான்சிஸ்டர், மற்றது NPN வகை டிரான்சிஸ்டர். PNP வகை டிரான்சிஸ்டர்களில் ஏற்றங்காவிகளாக துளைகள் காணப்படுகின்றன. துளைகள் எனப்படும் பொழுது நேரேற்றம் என நாம் ஏற்கனவே கற்றிருக்கிறோம். நேரேற்ற வகைக்கு ஒப்பானதாக துளைகள் அமைந்துள்ளதை நாம் ஏற்கனவே PN சந்தி என்ற பகுதியிலே கற்றிருக்கிறோம். அவ்வாறே NPN வகை டிரான்சிஸ்டர்களில் ஏற்றங்காவிகளாக இலத்திரன்கள், சுயாதீன இலத்திரன்கள் காணப்படுகின்றன. மின்புலத்தில் இலத்திரன்களின் நகர்வு கதி துளைகளின் நகர்வு கதியிலும் உயர்வானது ஆகையால் பெரும்பாலான இலத்திரனியல் சாதனங்களிலே NPN வகை டிரான்சிஸ்டர்களே அதிகளவில் பயன்படுத்தப்படுவதை நாம் காணலாம். ஏனெனில் PNP வகை டிரான்சிஸ்டர்களின் தொழிற்படுத்திறனை விட NPN வகை டிரான்சிஸ்டர்கள் துரிதமாக தொழிற்படவல்லன. எனவே டிரான்சிஸ்டர்கள் பயன்படுத்தப்படும் பொழுது பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் NPN வகை டிரான்சிஸ்டர்களே அதிகளவில் பயன்படுத்தப்படுவதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். டிரான்சிஸ்டரின் கோடல் என நோக்குவோமாயின் டிரான்சிஸ்டர் ஒன்று தொழிற்படுவதற்கு அதன் முடிவிடங்களிடையே சரியான அழுத்தங்களை வழங்குதல் வேண்டும். இதுவே டிரான்சிஸ்டரை கோடலுறச் செய்தல் என அழைக்கப்படும். டிரான்சிஸ்டர் ஒன்று செவ்வனே தொழிற்பட வேண்டுமாயின் அதன் அடி காலி சந்தி முன்முக கோடல் நிலையிலும் அடி சேகரிப்பான் சந்தி பின்முக கோடல் நிலையிலும் பொருத்தப்படல் வேண்டும்.
டிரான்சிஸ்டரின் ஆழி தொழிற்பாடு என நாம் பார்ப்போமாயின் இங்கு இரண்டு சுற்றுக்கள் காட்டப்படுகிறது. சுற்று A, சுற்று B. இங்கே ஒரு NPN வகை டிரான்சிஸ்டர் பொருத்தப்பட்டிருப்பதை நீங்கள் காணலாம். எவ்வாறு அதனை நீங்கள் NPN வகை என அறிந்து கொண்டீர்கள் என நான் வினாவினால், இங்கு அம்புக்குறி டிரான்சிஸ்டரிலிருந்து வெளிநோக்கி காணப்படுகிறது. எனவே இது ஒரு NPN வகை டிரான்சிஸ்டர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இங்கு ஒரு NPN வகை டிரான்சிஸ்டருடன் ஒரு மின்குமிழ், ஒரு தடை, ஒரு ஆழி, இரண்டு மின்கலங்கள் கொண்ட ஒரு சுற்று அமைக்கப்பட்டிருப்பதை காணலாம். இங்கு மின்கலத்தின் நேர்முனையுடன் ஒரு சுற்றின் ஆரம்பத்த பகுதியை இணைத்து ஒரு மின்குமிழ் டிரான்சிஸ்டரின் சேகரிப்பான் பகுதியுடன் இணைத்து சுற்று அமைகிறது. இங்கு இன்னொரு சுற்று டிரான்சிஸ்டரின் அடி பேஸ் பகுதியினூடாக இணைத்து ஆழியுடன் இணைக்கப்பட்டு ஆழி திறந்த நிலையில் காணப்படுகிறது. இங்கு சுற்றை நீங்கள் அவதானிப்பீர்களாயின் இங்கு மின்கலத்தின் நேர்முனையினூடாக வரும் மின்னோட்டமானது இவ்வழியே வந்து மின்குமிழினூடாக வந்து டிரான்சிஸ்டரின் C சேகரிப்பான் பகுதியை அடைந்து E எனப்படும் காலி பகுதியினூடாக மின்கலத்தின் மறைமுனையை வந்தடைய முடியும். எனவே இங்கு இணைப்பு பூர்த்தியாக உள்ளது. C பகுதியினூடாக பாயும் மின்னோட்டத்தை நாங்கள் IC, சேகரிப்பானினூடாக பாயும் மின்னோட்டம் C என்பதனால் IC எனவும், E காலி பகுதியினூடாக பாயும் மின்னோட்டத்தை IE மின்னோட்டம் எனவும் குறிப்பது வழமை. எனவே இங்கு நாம் நோக்குவோமாயின் இங்கு ஒரு சுற்று ஒன்று பூர்த்தியான நிலையில் காணப்படுவது போல் தென்படுகிறது. எனினும் இங்கு மின்குமிழ் ஒளிரவில்லை. மற்ற சுற்றை அவதானிப்போமாயின் இதால் வரும் மின்னோட்டம் இந்த பாதையினூடாக சென்று தடையினூடாக சென்று ஆழியினூடாக செல்ல வேண்டுமாயின் IB மின்னோட்டம், Bயினூடாக பாயும் மின்னோட்டத்தை நாம் IB மின்னோட்டம் என குறிப்பிடுவோம். ஆழி திறந்த நிலையில் காணப்படுவதனால் IB மின்னோட்டம் பாயாது. டிரான்சிஸ்டரின் ஆழி தொழிற்பாடு இதுவாக காணப்படுகிறது. அதாவது டிரான்சிஸ்டரினூடாக இவ்வகையான அடியினூடாக பாயும் IB மின்னோட்டம் பாயாத சந்தர்ப்பத்தில் IC மின்னோட்டமும் பாயாது. எனவேதான் இங்கு இந்த நான் முன்னர் கூறியவாறு ஆரம்பத்திலே குறிப்பிட்ட இந்த சுற்று பூர்த்தி அடைந்தது போல் காணப்பட்டாலும் மின்குமிழ் ஒளிராமைக்கு காரணம் இந்த சுற்று, அதாவது IB மின்னோட்டம் பாயாத நிலையில் காணப்படுவதே இங்கு மின்குமிழ் ஒளிராமைக்கு காரணமாகும். இந்த IC மின்னோட்டத்துடன் ஒப்பிடும் பொழுது இவ் IB மின்னோட்டம் மிகச் சிறிய பருமனுடையதாக காணப்படினும் இவ் மிகச்சிறிய பருமனான IB மின்னோட்டம் பாய்ந்தால் மட்டுமே இவ் IC மின்னோட்டம் இச்சுற்றினூடாக பூர்த்தி அடையும். அப்பொழுதே இம்மின்குமிழ் ஒளிரும். அச்சந்தர்ப்பத்தை நாம் சுற்று பியிலே அவதானிப்போம்.
இங்கே கவனியுங்கள், ஆழி மூடிய நிலையில் காணப்படுகின்றமையினால் IB மின்னோட்டம் இங்கு பாயக்கூடிய நிலையில் காணப்படுகிறது. ஆகவே IC மின்னோட்டமும் பாய்கிறது. இவ்வாறு பாயும் IC மின்னோட்டமும் IB மின்னோட்டமும் இவ் NPN வகை டிரான்சிஸ்டரின் E காலி பகுதியினூடாக இணைந்து IE மின்னோட்டமாக மீண்டும் மின்கலத்தை வந்தடைவதனால் இங்கு இம்மின்குமிழ் ஒளிரத்தக்க வகையிலே அமைகிறது. இதுவே டிரான்சிஸ்டரின் அடிப்படை ஆழி தொழிற்பாடாக நாம் பயன்படுத்தும் நிலையாகும். அதாவது டிரான்சிஸ்டர் ஒன்று IB மின்னோட்டம் பாயும் போது மாத்திரமே IC மின்னோட்டத்தை தன்னோடு புக அனுமதிக்கும். டிரான்சிஸ்டர் கொண்ட சுற்றுகளில் அடியினூடாக பாயும் மிகச்சிறிய மின்னோட்டமாகிய IB அதனை கட்டுப்படுத்துவதன் மூலம் சேகரிப்பானினூடாக பாயும் பெரிய மின்னோட்டம் IC பாயாது தடுக்கப்படும். ஆகவே இம்மின்னோட்டமாகிய IBயை நாம் தடுத்தோமாயின் இந்த ICயும் பாயாது. IBயை நாம் செல்ல அனுமதிப்போமாயின் IC பாயும். அப்பொழுது மாத்திரமே ICயுடன் இணைக்கப்பட்டுள்ள இந்த மின்குமிழ் ஒளிரத்தக்க வகையிலே இது ஒரு ஆழி போன்று தொழிற்படக்கூடிய சாதனமாக டிரான்சிஸ்டர்கள் தொழிற்படுகிறது. இங்கு ஒரு சுற்றிலே முன்னர் பார்த்தவாறு இங்கே மின்குமிழ் பதிலாக ஒரு LED பொருத்தப்பட்டுள்ளது. அதே வகையான சுற்று இங்கு மின்கலத்தின் ஊடாக பாயும் மின்னோட்டமானது ஒரு தடையின் ஊடாக LEDயின் ஊடாக டிரான்சிஸ்டர் ஊடாக வந்து இங்கு சுற்று பூர்த்தி அடைந்தது போல் காணப்படினும் இங்குள்ள சுற்று IB பாய வேண்டிய சுற்று அருந்த நிலையில் காணப்படுவதனால் IB மின்னோட்டம் இங்கு பாய்வதற்கு சந்தர்ப்பம் அற்ற நிலை காணப்படுகிறது. இவ் IB மின்னோட்டமாகிய அடியினூடாக பாயும் மின்னோட்டம் பாயாத சந்தர்ப்பத்திலே இவ் IC மின்னோட்டம் பாயாது. எனவே இங்கு LED ஒளிராது. இச்சந்தர்ப்பத்திலே இந்த அருந்த முடிவிடங்களிலே உங்கள் கை விரல்களினால் தொடுவீர்களாயின் எமது உடல் ஒரு கடத்தி என்பதனால் இவ்விரண்டு முடிவிடங்களும் இணையும் பொழுது IB மின்னோட்டம் பாய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும் சந்தர்ப்பத்திலே இந்த LED நீங்கள் ஒளிர்வதை நீங்கள் காணலாம். இங்குள்ள சுற்றில் வடங்களின் முடிவிடங்களை விரல்களினால் தொடும்போது மாத்திரமே IB மின்னோட்டம் பாயும். ஆகவே IC மின்னோட்டம் பாயும், LED ஒளிரும். மற்ற சந்தர்ப்பத்திலே LED ஒளிராது. ஆகவே மிகச்சிறிய மின்னோட்டமாகிய IBயை கட்டுப்படுத்துவதன் மூலம் LEDயின் ஊடாக பாயும் IC மின்னோட்டத்தை கட்டுப்படுத்தலாம். இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி டிரான்சிஸ்டர்களை தன்னியக்க ஆழிகளாக பயன்படுத்தும் சந்தர்ப்பங்கள் பல உண்டு. இங்கு ஒரு உபகரணம் காட்டப்படுகிறது, LDR எனப்படும் உபகரணம். இதன் முழு விரிவாக்கம் லைட் டிபெண்டிங் ரெசிஸ்டன்ட், ஒளி உணர் தடையி என்பதன் இதன் தமிழர்த்தமாகும்.
இதன் தொழிற்பாடு எவ்வாறு அமையுமெனின், இது ஒளி படும் வேளையிலே மிக குறைவான தடை பெறுமதி உடையதாகவும் ஒளி படாத வேளையிலே உயர் தடை பெறுமதி உடையதாகவும் இதன் தொழிற்பாடு அமையும். இங்கே மின்சூலினூடாக வெளிச்சம் பாயும் பொழுது இதனூடாக மின்னோட்டம் பாய்வதை நீங்கள் காணலாம். பாருங்கள், இந்த சிவப்பு பகுதியினூடாக வாரும் மின்னோட்டம் இங்கால் பாயும் சந்தர்ப்பம் ஒளி படும் நிலையிலேயே காணப்படுகிறது. ஒளி படாத சந்தர்ப்பத்திலே பாருங்கள், மின் வந்து மீண்டும் திரும்பி போவது போன்ற ஒரு படம் இங்கே உங்களுக்கு காட்டப்படுகிறது. அதாவது LDR ஒளி படும் சந்தர்ப்பத்திலே மிக குறைவான தடை உடையதாகவும் ஒளி படாத சந்தர்ப்பத்திலே மிக கூடிய தடை உடையதாகவும் தொழிற்படக்கூடிய ஒரு சாதனமாகும். இதனை பயன்படுத்தி நாம் சுற்றுக்களை அமைப்பதன் மூலம் ஒளி படும் வேளை ஒளி படாத வேளை தன்னியக்கமாக அணைந்து ஒளிரத்தக்க வகையிலே மின்குமிழ்களை தன்னியக்கமாக ஆளத்தக்க சுற்றுக்கள் அமைக்கப்படுவதை நீங்கள் காணலாம். LDRின் தடையானது பகலில் ஒளிபடும் வேளையில் மிக குறைந்த பெறுமதி உடையது ஆகையால் 10 கிலோ ஓம், இங்கு பாருங்கள் சமாந்தரமாக இன்னொரு தடை பொருத்தப்பட்டிருக்கிறது, 10 கிலோ ஓம் உயர் தடை காரணமாக BE புள்ளிகளுக்கு இடையில், அடி காலி புள்ளிகளுக்கு இடையில் ஒரு அழுத்த வித்தியாசம் ஒன்று உருவாகும் பகல் வேளையில். இதனால் BE புள்ளிகளுக்கு இடையில் தோன்றும் அழுத்த வித்தியாசம் காரணமாக Bயிலிருந்து Eயை நோக்கி, அதாவது அடியிலிருந்து காலியை நோக்கி ஒரு மின்னோட்டம் பாயும். அதுவே IB மின்னோட்டம் ஆகும். எனவே நீங்கள் அறிந்தவாறே IB மின்னோட்டம் இங்கு பாயக்கூடிய நிலையில் காணப்படும் பொழுது IC மின்னோட்டமும் பாயும். எனவே இங்கு LED ஒளிரும். எப்பொழுது ஒளிரும்? பகல் வேளையிலேயே இவ் LED ஒளிரும். இரவு வேளையிலே இவ் LDRின் தடை இப்10 கிலோ ஓம் தடையை விட மிக உயர்ந்த பெறுமதி உடையதாக அமைந்து விடுவதனால் இவ் BE புள்ளிகளுக்கு இடையிலான அழுத்த வித்தியாசம் பூஜ்ஜியமாகிவிடும். எனவே IB மின்னோட்டம் பாயாது, ஆகவே ICயும் பாயாது. இவ் LED இரவில் அல்லது இருட்டில் அணைந்துவிடக்கூடிய நிலையை அடைந்துவிடும். எனவே இச்சுற்று பகலிலே ஒளிர்ந்து இருளில் அணையக்கூடிய வகையில் தன்னியக்கமாக நடைபெறக்கூடிய ஒரு சுற்றாக இங்கு நீங்கள் படத்திலே காணலாம். இங்கே மின்சூழிலிருந்து ஒளி படும் பொழுது LED ஒளிர்வதையும் மின்சூழில் ஒளி இல்லாத போது LED அணைவதையும் நீங்கள் இங்கே தெளிவாக காண்கிறீர்கள். இதே சுற்றை நீங்கள் மாற்றி இணைப்பீர்களாயின், முன்னைய சுற்றிலே LDR மேலிருந்தது, தடை கீழிருந்தது. இங்கு LDR கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இவ்வகையான சுற்றுக்கள் LDRின் தடையானது இரவில் ஒளிபடாத வேளையில் மிக கூடிய பெறுமதி உடையது ஆகையால் 10 கிலோ ஓம் தடையை விட LDRின் தடை இரவில் உயர்வாக காணப்படும். எனவே இரவில் LDRின் தடை உயர்வாக காணப்படுவதனால் BE புள்ளிகளுக்கு இடையிலான அழுத்த வித்தியாசம் இரவில் உயர்வாக காணப்படும், அதாவது இருட்டில் உயர்வாக காணப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் Bயிலிருந்து Eயை நோக்கி மின்னோட்டம் பாயும். எனவே IB மின்னோட்டம் Bயிலிருந்து Eயை நோக்கி பாயும் பொழுது IC மின்னோட்டமும் பாயும். எனவே இவ்வகை சுற்றுக்கள் இரவில் ஒளிர்ந்து பகலில் அணையத்தக்க வகையில் அமையத்தக்கதாக காணப்படும்.
இங்கே நீங்கள் கவனித்தால் இங்கு LDRஇல் ஒளிப்படும் பொழுது இது அணைவதனையும் ஒளிப்படாத சந்தர்ப்பங்களிலே மின்குமிழ் ஒளிர்வதையும் இங்கே நீங்கள் காணலாம். எனவே இவ்வகை LDR சுற்றுக்களையும் LDRஐயும் பயன்படுத்தி இவ்வகையான டிரான்சிஸ்டர்களை பயன்படுத்தி தன்னியக்கமாக தொழிற்படத்தக்க வகையில் நாம் டிரான்சிஸ்டர்களை பயன்படுத்த முடியும். மீண்டும் நாம் முன்னைய கேள்விக்கு வருவோமாயின், இங்கு பூச்சாடியில் நீர் உள்ள போது அது கடத்தியாக தொழிற்படுவதனால் நீர் ஒரு சிறந்த கடத்தியாக தொழிற்படும். ஏனெனில் மண்ணில் கரைந்துள்ள அயன்கள் காரணமாக நீர் ஒரு பங்கீட்டு சேர்வையாக இருப்பினும் மண்ணில் உள்ள நிலையில் நீர் ஒரு கடத்தியாக செயற்படும். பூச்சாடியில் நீர் உள்ள போது அது கடத்தியாக தொழிற்படுவதனால் அடிக்கும் காலிக்கும் இடையில் ஒரு அழுத்த படித்திறன் பூஜ்ஜியமாகும். அதாவது பூச்சாடியினுள் நீர் உள்ள பொழுது அடிக்கும் காலிக்கும் இடையிலே அழுத்த படித்திறன் பூஜ்ஜியமாகிவிடும். ஏனென்றால் இது சிறந்த கடத்தியாக தொழிற்படுவதனால் இதன் தடையற்று போய்விடும். தடையற்ற நிலையிலே அடிக்கும் காலிக்கும் இடையிலே அழுத்த படித்திறன் பூஜ்ஜியமாக அமைவதனால் அடியிலிருந்து காலியை நோக்கி மின்னோட்டம் பாயாது. அடியிலிருந்து காலியை நோக்கி IB மின்னோட்டம் பாயாத சந்தர்ப்பத்திலே IC மின்னோட்டம், இந்த LEDயினூடாக பாயக்கூடிய IC மின்னோட்டமும் பாயாது. ஆகவே LED ஒளிராது. அதாவது சாடி ஈரலிப்பாக உள்ள நிலையிலே LED ஒளிராது. எனினும் நீர் இல்லாத போது சாடிக்கிடையிலான சுற்று துண்டிக்கப்படுவதனால் இச்சுற்று மின்னை கடத்தாத வகையிலே இச்சுற்று துண்டிக்கப்பட்டுவிடும். இச்சுற்று துண்டிக்கப்பட்டுவிட்டால் இதனூடாக பாயும் மின்னோட்டம், இந்த தடையின் காரணமாக ஏற்படும் மின்னோட்டம் IBயினூடாக பாயும். ஆகவே IC மின்னோட்டம் பாயும். அதனால் LED ஒளிரத் தொடங்கும். எனவே சாடி நீர் உள்ள போது LED அணைந்த நிலையிலும் சாடியில் நீர் இல்லாத போது LED ஒளிர்ந்து சாடியில் நீரற்ற தன்மையை எடுத்து காட்டுவதாக இச்சுற்று அமைகிறது. இது டிரான்சிஸ்டரை தனியக்க ஆழியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிய உதாரணமாக இதனை நாம் கொள்ளலாம். நல்லது மாணவர்களே, நாம் டிரான்சிஸ்டர் எவ்வாறு ஆழியாக தொழிற்படுகிறது என்பது தொடர்பாக இவ்வலகிலே கற்றுக்கொண்டோம்.